போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். போற்றியோம் நம சிவாய. ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சாந்தைய தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. போற்றியோம் நம சிவாய. போற்றியோம் நம சிவாய. சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை மடக்கி உச்சி முதல் உள்ளங்கால் வரை உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் எழுந்தருளியிருக்கும் சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, சித்திரை திங்கள் பத்தாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை. நிறைநிலா நாளை அதிகாலை ஆறு மணி வரை, சித்திரை இரவு பதினோரு மணி வரை. இன்று தொல்காப்பியர் நாள், தொல்காப்பியர் ஆண்டு தொடக்கம். அருட்பணுவல் தெய்வ திருவருமநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூற்றி இருபதாவது திருக்குறள். அங்கணத்துள் உக்க அமிழ்து அற்றால் தங்கணத்தார் அல்லார் முன் போற்றி கொளல். சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு திருச்செங்காட்டங்குடி மூன்றாம் திருமுறை. செந்தன் பூம்புணல் பரந்த செங்காட்டங்குடி மேய வெந்த நீரணி மார்பன் சிறு தொண்டன் அவன் வேண்ட அந்தன் பூங்கழிக்காழி அடிகளையே அடிபரவும் சந்தங்கொள் சம்பந்தன் தமிழுரை போர்தக்கோரே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. இருத்தானே இலங்கையர்கோன் சிரங்கள் பத்தும் எழுநரம்பின் இன்னிசை கேட்டின்புற்றானை அறுத்தானை அடியார்தம் அருநோய் பாவம் அலைகடலில் ஆளாளமுண்டு கண்டங்கருத்தானை கண்ணழலார்காமன் ஆகம் காய்ந்தானைக் கனல் மழுவும் களையுமங்கை பொறுத்தானை உள்ளிருக்கு வேலூரானைப் போற்றாதே ஆற்றனால் பொக்கினேனே. இசைஞானியார், தொல்காப்பியர், அமிர்தலிங்க சுவாமி, சேவுகானந்த சுவாமி, அப்பைய தீட்சர், பெருமிழலை குறும்ப நாயனார், வள்ளலார் ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம், திருவேடகம், திருக்கடையூர், திருவெண்காடு, திருநீலக்குடி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஓவிய வடிவ சித்திரை விண்மீன் திருநீலக்குடி ஐந்தாம் திருமுறை. தருக்கி வெற்பது தாங்கிய விங்குதோளரக்கனாருடலாங்கோர் விரலினால் நெறித்து நீலக்குடியரன் பின்னையும் இரக்கமாயருள் செய்தனன் என்பரே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினைமையின் தோற்றிய துதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் ஆதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் உந்தி அறுபது. ஒட்டு அறமுத்தித் தடையாயுளையலாம் விட்டனை ஏலினியுந்தீவர மேவ உன் சுக ஆசனத்துந்தீவர. அந்தாதி செய்யும் நம் தொழில் சிவனருள் நோக்கால் உய்யுமோரு அடை உண்மை அருளியே நையும் மனத்தினே நாளும் தமிழினில் செய்யும் செய்யுள் திறம் எனக்கு அருள்கவே என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனமொழி மெய்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறைசெல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம், உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். எண்ணம், சொல், செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்கள் அனைத்தையும் நல்க இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். இன்று தொல்காப்பியருடைய பிறந்த நாள், உலக புத்தக நாள். இந்நாளிலே பிறந்த நாள் காணும் கரூர் ராஜேந்திரன், பழமுதிர் நிலையம் பிரித்விகாசினி சேகர், மேனாள் அலுவலர் வேலுசாமியின் மகள் பத்மாவதி, இலக்கியவியல் சிவாவின் தம்பி சேகர், கோமதி, வணிகவியல் கவிதா, ஸ்ருதி ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோர் பகையொழிந்து இந்த நலங்களைப் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் நீடுக மமழை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் விளங்குக சைவ நன்னெறி தழைத்து இனிது ஓங்குக தெய்வவென் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு மோதியவற்றிலும் தொடர்ந்து நடைபெறும் தொல்காப்பியர் திருமேனிக்கு தொல்காப்பியர் பிறந்த நாளையொட்டி நடத்தப்படும் மலர் வழிபாடு, போற்றி பரவல் ஆகியவற்றிலும் மாலையில் ஐந்து மணி அளவில் முத்துவாலி அம்மையுடனமர் முட்டத்து நாகேஸ்வர பெருமான் திருக்கோயில் திருக்கல்யாண நிகழ்விலும் இரவில் நடைபெறும் சாந்தலிங்கர் ஆனிரை அறக்கட்டளையின் நிறைநிலா கோசாலை வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் நகர்த்திரளைய போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.